லண்டனில் 3 மாத படிப்பை முடித்துவிட்டு தமிழகம் திரும்புகிறார் மாநில பாஜக தலைவர் k annamalai. கடந்த 30 ஆண்டுகளாக தனித்து நின்றும் கூட்டணி சேர்ந்தும் தமிழகத்தில் பாஜக நிதானமாகத்தான் காலூன்றி வருகிறது. 2014 மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணி திமுக அதிமுகவுக்கு மாற்றாக பாஜக உருவாக்கிய வலுவான கூட்டணி 18.8% வாக்குகளை பெற்றது. பாஜகவின் வாக்கு வங்கி 5.5% இருந்தது. அதன் பின் அரசியல் மாற்றங்களால் கூட்டணிகள் மாறியது. 2016 பேரவைத் தேர்தலில் பாஜகவின் வாக்கு வங்கி 5.5இலிருந்து 2.7ஆக சரிந்தது. 2019 மக்களவைத் தேர்தலில் பாஜகவுக்கு 3.7 வாக்குகள் தான் கிடைத்தன. 2021 பேரவைத் தேர்தலில் வாக்கு வங்கி சற்று அதிகரித்து இந்த சூழலில்தான் மாநில தலைவராக கே அண்ணாமலையும் நியமிக்கப்பட்டார். பதவிக்கு வந்த ஓராண்டிலேயே நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் தனித்து போட்டியிட்ட பாஜக 5% வாக்குகளை பெற்று கவனம் ஈர்த்தது. 2022இல் பாஜக தனித்து போட்டியிட்டு சென்னையில் ஒரு மாமன்ற உறுப்பினரை பெற்றது. இதற்கிடையே திமுக எதிர்ப்பு அரசியலை தீவிரமாக கையில் எடுத்த அண்ணாமலை என் மண் என் மக்கள் என்னும் நடைப்பயணத்தை மாநிலம் முழுவதும் மேற்கொண்டார். தொடர்ந்து திமுகவையும் அதிமுகவையும் விமர்சனம் செய்ய தொடங்கினார். களம் அண்ணாமலை, எடப்பாடி, மு க ஸ்டாலின் என மாறியது. இதனைத் தொடர்ந்து 2024 மக்களவைத் தேர்தலில் பாஜக தலைமையில் கூட்டணியை உருவாக்கி 23 தொகுதிகளில் தாமரை சின்னத்தை முன்னிறுத்தி போட்டியிட்ட போது அந்த கட்சியின் வாக்கு விகிதம் தமிழக தேர்தல் வரலாற்றிலேயே முதன்முறையாக 11.2% உயர்ந்தது. 12 மக்களவை தொகுதிகளில் பாஜக கூட்டணி இரண்டாவது இடத்தை பிடித்ததுடன் 9 தொகுதிகளில் பாஜக இரண்டாவது இடத்திற்கு முன்னேறியது. மக்களவை தேர்தல் முடிவை பேரவை தொகுதி வாரியாக கணக்கிட்டால் 81 தொகுதிகளில் பாஜக கூட்டணி இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறது. தேர்தல் முடிந்த கையோடு அண்ணாமலை மேற்படிப்புக்காக லண்டனுக்கு சென்ற நிலையில் அவருடைய இடத்தில் வேறொருவரை நியமிக்காமல் தற்காலிக ஏற்பாடாக ஒருங்கிணைப்பு குழுவை நியமித்த மேலிடத்தின் செயல்பாடு அண்ணாமலைக்கு தலைமை கொடுக்கும் முக்கியத்துவத்தின் வெளிப்பாடாகவே பார்க்கப்பட்டது. இதற்கிடையே நடிகர் விஜயின் அரசியல் பிரவேசம், பேரவை தேர்தலை மையமாக வைத்து திமுக, அதிமுக, நாதக தீவிரமாக செயல்பட்டு வருவது உள்ளிட்ட செயல்பாடுகளால் தமிழக அரசியல் களம் விறுவிறுப்பாகியுள்ளது. மேலும் 3 மாதம் அண்ணாமலை இல்லாத சமயத்தில் பாஜகவினரை பல்வேறு கட்சிகள் இழுக்க பல முயற்சிகள் நடத்தப்பட்டுள்ளது. ஆனால் அனைத்தும் தோல்வியிலேயே முடிந்திருக்கிறது. குறிப்பாக தமிழக அரசியலில் அண்ணாமலைக்கு கொடுத்த முக்கியத்துவம் அவர் லண்டன் சென்ற வேளையில் எடப்பாடி பக்கம் சாயும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதிலும் தோல்வியை தழுவியிருக்கிறார் எடப்பாடி. உட்கட்சி பிரச்சனைகளை சமாளிக்கவே நேரம் இல்லாமல் போனது.
இதனால் மக்களின் பிரச்சனைகளில் அவர் குரல் கொடுத்தாலும் பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. விஜயை தூக்கி வைத்து கொண்டாடினார்கள் அதிமுக அமைச்சர்கள். ஆனால் விஜயோ அதிமுகவை மதிக்க கூட இல்லை. நாதாகா, தவெக போன்ற கட்சிகள் இளைஞர்களை குறிவைத்து களமாடி வரும் நிலையில் இளைஞரான அண்ணாமலையை தவிர்த்துவிட்டு தமிழக அரசியல் இல்லை என்பதை பாஜக மேலிடம் அறிந்திருக்கிறது. அடுத்து வரப்போகும் தேர்தலில் அண்ணாமலையின் வியூகத்தை பொறுத்தே தமிழக அரசியலில் மாற்றம் ஏற்படும் என அரசியல் வல்லுநர்களும் கூறி வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.